எம் ஆண்டியம்பலம் அவர்களது பெயரை இந்த பேருந்து நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்ற இன்னொரு கோரிக்கையையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால், ஒரு தடவை ரெண்டு தடவை எம்எல்ஏ இருந்தவர் பேரெல்லாம் நம்ம நிறைய இடத்துல பார்க்கிறோம். அந்த பேருந்து நிலையத்திற்கோ கல்லூரிக்கோ பெயர் வந்து சூட்டிருக்காங்க. தொடர்ந்து 6 முறை, அதாவது அன்றைக்கு இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர், எத்தனையோ நபர்கள் வேட்பாளர்களை இங்கே நிறுத்தினாலும் என்னை எதிர்க்க எவனும் இல்லை இந்த தொகுதியிலே என்று ஆணித்தரமாக அடிச்சு சொல்லி அவர் இருக்கும் வரை, வாழ்நாள் வரை தொடர்ந்து எம்எல்ஏ இருந்தார். அவருக்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆளுகின்ற அரசாங்கம், திமுக அரசாங்கம், இந்த புதிய பேருந்து நிலையத்திற்கு எம் ஆண்டியம்பலம் ஐயா அவர்களது பெயரை சூட்ட வேண்டும். அப்படி சூட்டவில்லை என்று சொன்னால், ஏற்கனவே நம்ம ஆர்ப்பாட்டத்தில் சொன்ன மாதிரி இந்த பேருந்து நிலையத்திற்கு நீங்க அதிகபட்ச முயற்சி எடுத்து ஐயா கலைஞர் பேரை வைக்கணும் முயற்சி எடுப்பீங்க. எத்தனை பேர்த்து மேல வழக்கு போட்டாலும் சரி, நீங்க ரெடி பண்ண அடுத்த நாளே அந்த நைட்டோட நைட்டா நீங்க வைக்கிற பேர் அங்க இருக்காது. ஆண்டியம்பலம் ஐயா பேரை தவிர வேறு எந்த பெயர் அந்த பேருந்து நிலையத்தில் இருந்தாலும் அன்று நைட்டே அடித்து உடைக்கப்படும். அது நீங்க எத்தனை பேர்த்து வேணாலும் வழக்கு போட்டுங்க, நானே நேரடியா வந்து உடைச்சு எடுத்துட்டு போவேன். இது வந்து இந்த சமூகத்துக்காண்டி மட்டும் சொல்ல, அந்த ஐயா பல்வேறு சமூகங்களையும் அரவணைத்து சென்ற அவர். நீங்க அந்த ஒரு மரியாதையை செய்துதான் ஆக வேண்டும்.